வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளுடைய 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வளர்தமிழ், சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். லைன் பை லைனாக பார்க்க போகிறோம், சரியா? பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் ஒன் வேர்ட் இருக்கோ அதை மட்டும் தேடி எடுத்து கண்டுபிடிச்சி பார்ப்போம். ஏன்னா இந்த பாடம் கொஞ்சம் டாபிக் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை கொஞ்சம் பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி போடுறேன், சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரியா? மொழி நாம் சிந்திக்க உதவுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தித்ததை வெளிப்படுத்த உதவுகிறது. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழியே. உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒன்னோட கொஸ்டின். உலகத்தில் பார்த்திங்கன்னா மொத்தமாக 6000த்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம் எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளன. அடுத்தது பார்த்திங்கன்னா உலக மொழிகளுள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிகச்சிலவே. அவற்றுள் செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ் மொழி அதற்கு சிறப்புமிக்க செம்மொழியாகும். தமிழ் மொழி எப்பவுமே செம்மொழி தான், சரியா? ஸோ இது பார்த்திங்கன்னா இது ஒரு கூட ஒரு கொஸ்டின் வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா இந்த வரியை உங்களுக்கு கொடுத்துட்டு இந்த வரியை யார் எழுதுனா அப்படின்னு உங்களுக்கு கேட்பாங்க. அதாவது இந்த வரியை யார் சொன்னா அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ இது உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த மாதிரி பேசினாலே உங்களுக்கு பாரதியார்னு தெரிஞ்சது தான். ஸோ ஏன்னா இது வந்து நம்ம ரத்தத்திலே ஊறின மாதிரி உள்ளது தான் ஒன்று. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மூத்த மொழி. என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அடுத்தது பார்த்திங்கன்னா சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூலாகும். அதாவது தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், சரியா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஓகேவா? இது அதனால் நீங்கள் மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையானது என அறியலாம். தமிழ் பார்த்தீங்கன்னா இதை வச்சுக்கிட்டே தமிழ் மிகவும் தொன்மையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எளிய மொழி. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமுது, அமுதுங்கிற எழுத்தை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தாலும் வரலாம். சரியா? பார்த்தீங்கன்னா ஆ மு து. சரியா? ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. எல்லா எழுத்துக்குமே பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் மோஸ்ட்லாக எழுதியிருப்பாங்க. சரி, பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி எழுத்துக்கள்னால் நம்ம இந்த ஆ போடுறோம்ல, ஆ போடுறது, அந்த சுழிச்சு விட்றது, ஏவுக்கு எந்த மாதிரி சுழிச்சு விட்றோமோ அது, அப்புறம் அவுக்கு, அப்புறம் ஞாவுக்கு, அப்புறம் ஞாவுக்கு. சரியா? இடஞ்சுழி எழுத்துக்கள்னால் எந்தெந்த எழுத்தெல்லாம் இந்த மாதிரி போடுறோமோ, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் போடுறோமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதெல்லாம் எது எது இடஞ்சுழி எழுத்துக்கள் அந்த மாதிரி கூட கேட்கலாம். ஸோ இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா தெரிந்து கொள்வோம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மோஸ்ட் கேட்க வேண்டிய கொஸ்டின். சரியா? இதெல்லாம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக இந்த பாக்ஸை வந்துச்சுன்னா கூட நீங்கள் மறந்துடாதீங்க. முதலில் ஆளப்படும் இலக்கியம் தமிழ்னா தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் அதனோற்றரே. ஸோ இந்த மேற்கோளை கொடுத்துட்டு உங்களுக்கு யார் இந்த வரியை சொன்னாங்க, எந்த புத்தகத்துலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான் ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் வஞ்சி 165. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கோள் எந்த நூலில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது முதலில் ஆளப்படும் இலக்கியம் அப்படின்னு கூட கேட்கலாம். என்னது? சிலப்பதிகாரம், வஞ்சி காண்டம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அப்பர் தேவாரம் அதில் எல்லாம் இருக்குது. சரியா? ஸோ இதையும் நீங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? உங்கள்கிட்ட தமிழ் புக்கு இருந்தால் கூட நீங்கள் தனியாக கூட எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அடுத்தது சீர்மை மொழி. சீர்மை மொழி என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பல வகை சீர்மை மொழிகள் உள்ளன. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை சீர்மொழியை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது உயிரிணை, அகிரிணை. அது இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அல்திணைன்னு பார்த்தீங்கன்னா உயர் அல்லாத திணை. சரியா? உயர்வு அல்லாத திணை தான் அல்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது இந்த பாகைக்காய்க்கு பாருங்கள். பாகைக்காய்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். சரியா? இது கூட உங்களுக்கு ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டினாக வரலாம். சரியா? பாகைக்காய்க்கு கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத பாகற்காய் என்ன கூறுவர். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாகக்காய்க்கு எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக உள்ளது தான் இது. சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது போவோம். இது பார்த்தீங்கன்னா வளமை மொழி. வளமை மொழினா தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்தது தமிழ் மொழி. இலக்கண நூல்கள் 8 தொகை 10 பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பாவும் நிறைந்தது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டினில் கேட்பாங்க. என்னென்னா இலக்கண நூல்கள் மிகுந்த தமிழ் மொழி எது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு என்ன கொஸ்டின் கேட்கலான்னா வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல தமிழ் வளமை மிக்க மொழி. இலக்கண நூல்கள் மிகுந்த நூல்னால் தொல்காப்பியமும் நன்னூல் தான். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கியங்களை கொண்டதுன்னா 8 தொகையும் 10 பாட்டு தான். சரியா? அடுத்தது அறநூல்கள் என்னென்னா திருக்குறளும் நாலடியாரும் தான். அடுத்தது சிலப்பதிகாரம் மணிமேகலை பார்த்தீங்கன்னா காப்பியங்கள். சரியா? ஸோ இதெல்லாம் இலக்கண நூல்கள் எது, அறநூல்கள் எது, காப்பியங்கள் எது அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக உங்களுக்கு பிரிச்சுக்கலாம். சரியா? இது உங்களுக்கு ஒரு பொறுத்துகையில் கூட இந்த கொஸ்டின் கேட்கலாம். சரியா? அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூவின் 7 நிலைகள் இருக்குது. சரியா? பூ எத்தனை நிலைகள் இருக்குது, அந்த நிலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது பூ தோன்றது முதல்லேருந்து அது உதிர்வல், அதோட அது உதிர்ந்து போகிற அளவுக்கு இருக்குல்ல, ஸோ அந்த வரைக்கும் அது சொல்லியிருக்காங்க. சரியா? அதை பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு என்னவாக இருக்கும், அரும்பாக இருக்கும், இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது மொட்டு வரும், அடுத்தது முகை வரும், அடுத்த மலர் வரும், அடுத்த அலர் வரும், அடுத்த வீ வரும், செம்மல் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏறு வரிசைப்படி எழுதுக, ஸோ அந்த மாதிரி கொஸ்டினில் கூட இது கேட்கலாம். ஸோ அதனால நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பூவோட நிலைகள் எத்தனை, அந்த மாதிரி கூட கொஸ்டின் கேட்கலாம். உங்களுக்கு 7 நிலைகள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எழுத்து சொல் அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா மா என்னும் ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பொருள்களை தருகிறது. சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா மா என்னும் ஒரே ஒரு சொல் பார்த்தீங்கன்னா எத்தனை பொருளை தருது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய 1 மார்க் கொஸ்டின், மிக மிக இம்பார்ட்டண்டான உள்ளது. ஸோ அதில் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்த்துங்க, இப்போ இதில் ஏதாவது ஒரு கொஸ்டினை கொடுத்துட்டு, அதாவது பொறுத்துகை மாதிரி கூட கொடுத்துட்டு, இப்போ வயல்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது மான்னு கொடுத்துருப்பாங்க. அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா இதை ஒன்றா படித்தா மட்டும்தான் நமக்கு எல்லாமே தெரிய வரும். சரியா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்மொழி. வளர்மொழி பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம பார்ட் 2ல் பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாட்டோட கண்டினியூ பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். ஸோ மறக்காமல் நீங்கள் அதையும் பாருங்கள். Thank you.